இது வந்து ஒரு துண்டு இஞ்சி, கருவேப்பிலை போட்டு இருக்கிறோமா. இது கூடயே நம்ம தோல் உரிக்காத பூண்டு போட்டுட்டு மீன் வறுக்கிறதுக்கு தேவையான மிளகாத்தூள், உப்பு சேர்த்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துன்னு வந்துடலாம் சாந்து போல. ஓகேக்கா, ஓகே. பத்தியடா, இப்பதான் நான் இதுல ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்திருக்கேன். இப்ப கொஞ்சம் மிளகாத்தூளை சேர்த்துட்டு போதும். இந்த மீனுக்கு தேவையான மிளகாத்தூளும் உப்பும் போட்டுரும். சரிங்கக்கா, பார்த்து சரியா போடுங்க. அத்தையா, உப்பும் சேர்த்தாச்சு. லைட்டா அதுல தண்ணி ஊற்றி அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துட்டு வந்துடுறேன் நான். ஓ அப்படியா, பேஸ்ட் ஆக்கிடுவீங்களா? இது எதுக்கு? இது தெரியாம தான் இருக்கியா? வறுக்க போறேன்டா. ஓகே ஓகேக்கா, சூப்பர்க்கா, சூப்பர். கொஞ்சம் கடலை மாவு போட்டிருக்கேன், கொஞ்சம் அரிசி மாவு போட்டிருக்கேன், மஞ்சள் பொடி லைட்டா போட்டிருக்கேன். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாமா? ஓகேக்கா. நம்ம அரைச்சின்னு வந்த பேஸ்ட்டை இதில் ஊற்றியாச்சுமா. இதில் வந்து நம்ம போட்டு பரட்டி எடுத்து வச்சிடலாம் அந்த மீனை ஒன்று ஒன்றா. உப்பு ஏறணும். நம்ம லைட்டாக இதில் கொஞ்சம் கீறி வச்சுப்போம், சரியா? ஓகே ஓகேக்கா. இதெல்லாம் நான் கத்தியால நல்லா கீறி வச்சுட்டேன் பாப்பா. இப்படி கீறி வச்சோன்னா நல்லா இந்த மசாலாவில் நல்லா ஒட்டும். சூப்பரா இருக்குக்கா, சூப்பரா இருக்கு பார்க்கவே. இது வறுவல் காக்கா, நல்லா இருக்குமா இந்த பேஸ்ட்டை போட்டு யூஸ் பண்ணீங்கன்னா? சூப்பரா இருக்குக்கா பார்க்கவே. சரி சரி, பரட்டி எடுத்து வைங்க. நல்லா நம்ம வந்து வேற பாத்திரத்துல ஒண்ணு ஒண்ணா பரட்டி எடுத்து வச்சிடலாம். அப்புறமா நம்ம பரட்டி எடுத்து வச்சுட்டு தட்டுல மறுபடியும் மசாலா எல்லாம் ரெடியா இருக்கா நல்லா இது பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு டிப்பு பண்ணிட்டு இந்த இந்த அது பேர் என்னது, காணாங்கத்தை மீன். சூப்பரா இருக்குது உண்மையாலுமே. அதனாலதான் நான் ரெண்டாவது மறுபடியும் மறுபடியும் இதை வாங்கி சாப்பிட ஆரம்பிக்கிறேன். நீ சாப்பிட்டிருக்கியா பாப்பா? அக்கா சாப்பிட்டுருக்கேன். அம்மா என்ன சமைச்சு கொடுத்துருக்காங்களோ அதை சாப்பிட்டுருக்கேன்க்கா. இன்னைக்கு நான் உங்களுக்கு நீங்க சமைக்கிறத பார்த்ததும் வாசனை வந்துச்சு, அதான் வெளியில இருந்துட்டு வந்துட்டேன். சமைக்கும் போதே ஏய் பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லுடி அக்கா, உங்களுக்கும் ஒரு என்கரேஜ் வேணும்ல, அதான் சொன்னேன். நல்ல என்கரேஜ் போ. ஓகே, நல்லா டிப் பண்ணியாச்சு. உம் இந்த பேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. லைட்டா மீன் வறுவல் தான் வேற லெவல். பசங்க கொ அதாவது குழம்பு தான் நிறைய சாப்பிடணும்னு சொல்றாங்க. எல்லாம் லைக் பண்றது பார்த்தா வறுவலை தான் லைக் பண்றாங்க.
எப்பயோ பரவாயில்ல, எப்பயாச்சும் ஒரு டைம் வறுத்து சாப்பிடலாம். மேக்சிமம் நம்ம வந்து குழம்புல போட்டு சாப்பிடும்போது அது இதயத்துக்கு ரொம்ப நல்லது. வறுக்கிறது, பொரிக்கிறது, எண்ணெயில இது பண்றது, இந்த தந்தூரி சிக்கன், பந்தூரி சிக்கன் இதெல்லாம் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுங்க. மீன் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, சரியா? இன்னும் மசாலா எக்ஸஸாவே இருக்கு, அது மேல போட்டு வச்சா ஊறிடும். ம் இதெல்லாம் டிப் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இது மேல போட்டு வச்சுட்டு ஒன் ஹவர் ஊற விட்டோம்னா, எந்த ஒரு பொருளையும் நம்ம ஊற விட்டு செஞ்சோன்னா சூப்பரா இருக்கும். இதை அப்படியே நம்ம அரை மணி நேரம் ஊற விட்டுருவோம். நம்ம வறுத்துக்கும் போது பார்த்துப்போம். ஓகே, பார்க்கவே சூப்பரா இருக்குக்கா, சூப்பரா இருக்கா? சரி, ஓகே, நல்லா ஊறட்டும், அப்புறமா நம்ம வறுத்து சாப்பிடலாம். ம்.
ஓகேக்கா, ஓகே. அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் நல்லா சூப்பராக ஊறிடுச்சு. நம்ம இப்போ வறுத்துடலாம் பாப்பா. பார்க்கவே நல்லா மசாலா எல்லாமே வந்து மீனில் நல்லா இறங்கி ஊறி இருக்குது. இப்போ நம்ம வறுத்துருவோமா? ஓகேக்கா, சூப்பராக கல்லும் காஞ்சிடுச்சு. சீக்கிரமாக வறுத்து கொடுங்கக்கா, எனக்கு இப்போயே சாப்பிட்ணும் போல் இருக்குது. ஓகேடி ஓகேடி, இதோ வச்சுட்டு நான் வறுத்து ஃபஸ்ட்டு பீஸு உனக்கு தான், சரியா? அக்கா எல்லாம் வானலில் எண்ணெய் ஊற்றி வறுக்கிறாங்களே, நீங்கள் எண்ணெய் ஊற்றி வறுக்க மாட்டிங்களா? ஏய், அது வானலில் எண்ணெய் ஊற்றி வறுக்கலாம், பட் இந்த மாதிரி தோசை கல்லில் போடும்போது எண்ணெயும் அதிகம் இழுக்காது. இது நல்லாயிருக்கும், ஒரு கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக இருக்கும். எண்ணெயில் போட்டு வதக்கும் போ வறுக்கும் போது பார்த்தீங்கன்னா அது என்னமோ எனக்கு சாஃப்டாக ஒரு மாதிரி இருக்கும். இருந்தாலும் அது வே மீதி எண்ணெயெல்லாம் வந்து எனக்கு செட் ஆகாது. தோசை கல்லில் வறுத்தனா சூப்பராக இருக்கும் தங்கச்சி. ஓ அப்படியா? எது கேட்டாலும் ஏதாச்சும் ஒரு ரீசன் சொல்கிறீங்க அக்கா நீங்கள். எப்படிக்கா இப்படி இருக்கீங்க நீங்கள்? ஏன் தங்கச்சி இப்படி கேட்டுட்ட நீ இப்படி? நான் சொல்கிறது சரிதானே? எப்பயுமே எண்ணெய் கம்மியாக சாப்பிட்ணும். நீ கூட அம்மா வந்து வானலில் எண்ணெய் ஊற்றி வறுத்தாங்கன்னா, அம்மா இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு சுதாக்கா வறுத்தாங்க, நீங்களும் வறுத்து கொடுங்கன்னு சொல்லு, என்ன சரியா? மேக்ஸிமம் குழம்புல போட்டு சாப்பிடுங்க. எப்பயோ வந்து ஒரு டைமோ ரெண்டு டைமோ மட்டும் வறுத்துக்கோங்க. தினமுமே வறுத்த மீன் தான் சாப்பிட்ணும் அவசியம் இல்லை, டேஸ்ட்டுக்காக சாப்பிட்டுக்கலாம். குழம்பு மீன் தான் ஆனால் ரொம்ப பெஸ்ட்டு. சரி, இருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் காணாங்கத்தை. நம்ம அன்றைக்கி தலையை போட்டு குழம்பு வச்சுட்டோம், இப்போ வாழை வச்சு வறுக்க போகிறோம். இந்த தோசைக்கல்லில் வறுத்து எடுக்கிறதங்காட்டி நம்ம லஞ்சு டைமுக்கு லேட் ஆகும் சாப்பிட, அதனால் ரெண்டு தோசைக்கல்லையும் வச்சு வறுத்துடலாம். அதான் நான் என்னடா அக்கா அதுக்குள்ளே அண்ணாண்ட அடுப்பில் ஒன்று வைக்கிறாங்க, இந்த அடுப்பில் ஒன்று வைக்கிறாங்கன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இதே வேலை தாண்டி உனக்கு. கேளு, எதாக இருந்தாலும் வந்து டைரெக்டாக கேளு சரியா? அப்போ தான் டவுட்டு கிளியர் ஆகும்.
பார்த்துக்கோ, நம்ம தோசைக்கல்லை வச்சுட்டு எண்ணெய் லேசாக ஊற்றிட்டு மீனை போட்டோமா, அது கொஞ்சம் ஒரு சைடு வெந்ததும் திருப்பி திருப்பி விட்றோம். இது புதுசாக இருக்கே தோசைக்கல், இதில் வச்சு வறுத்து ஷோ பண்ணலான்னு வச்சா இதில் வந்து எண்ணெய் வந்து ஓரத்தில் வந்துடுது. சரி, அதனால தான் அந்த தோசைக்கல் கொஞ்சம் ஓல்ட் ஆயிடுச்சுன்னு தூக்கி ஓரமாக வச்சேன். அது வந்து பிரியாணிலாம் செஞ்சால் தம் போட யூஸ் பண்ண வச்சுக்கிட்டேன். இருந்தாலும் சரி அது தெகுலாக இருக்குது சொல்லிட்டு இப்போ இதில் குழியாக இருக்குது பாரு இந்த தோசைக்கல், அதனால தான் இப்போ அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். சீக்கிரமாகவும் வறுத்துட்டா எல்லோரும் வெல் லேட் ஆகாமல் சீக்கிரம் சாப்பிட்றலாம்ல. ஆமாக்கா ஆமாக்கா, எனக்குமே பசிக்குது, சீக்கிரம் வறுத்து கொடுங்க. ஓகேடி, இது ரெடி ஆயிடுச்சு பார்த்தியா, எல்லாம் கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது, ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து சாப்பிட்ற வேண்டியதுதான், சரியா? ஓகேக்கா, எவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் நாங்கள் வந்து மீனை போட்டு வறுத்து முடிக்க போகிறோம், எடுத்து சாப்பிட போகிறோம். என் தங்கச்சி வேற வந்து இந்த மீன் வறுக்க ஆரம்பித்ததுலேருந்துன்னு கிடையாது, நான் வறுக்க மசாலா ரெடி பண்ணதுலேருந்து கூடவே இருந்து பார்த்துக்கிட்டே அக்கா சீக்கிரம் கொடுங்கன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கா. நான் அவளுக்கும் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட போகிறோம். வாங்க நம்ம வீட்டுக்கு, நம்ம சுதா நம்ம சுதா வீட்டில் வந்து சமைச்சதை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோட இந்த சமையல் முறை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அக்கா சூப்பராக இருக்குக்கா, ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அக்கா சமைச்ச மீன் பாருங்கள், காணாங்கத்தை வால் வந்து வறுத்துருக்காங்க, தலையை வந்து குழம்பு வச்சிட்டாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்கவே. அக்கா எனக்கு ஃபஸ்ட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, நானும் சாப்பிட்டுடுறேன். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் அக்கா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா.
அகலமான பாத்திரத்துல கழுவுனாக்கா நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவ முடியும். இப்போ நம்ம கழுவிட்டு குழம்பு கொதிக்கிறதுக்குள்ள எடுத்துன்னு போயிடலாம், சரியா? ஓகே, நம்ம கழுவிட்டு பார்க்கலாம். ஓகேக்கா.
தலையை குழம்பு வச்சுட்டு வாழை வறுத்தாச்சுங்க. இந்த விளாக் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.